Chinna Marumagal new promo. Tamilselvi தான் மாமாக்காக கோவிலில் போயிட்டு வேண்டுதல் வைக்கிறாங்க. என்னுடைய மாமாக்கு இப்படி ஆயிடுச்சு, கடவுளே நீ தான் அவங்களுடைய உயிரை காப்பாற்றணுன்றாங்க. பல பேருடைய வாழ்க்கையை வந்து அவங்க சரி பண்ணியிருக்காங்க, எவ்வளவோ பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத அவங்க நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரங்கள் செய்கிறாங்க. தமிழ்செல்வியுடைய பரிகாரத்தை பார்த்து அவங்களுடைய அம்மாவே வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்து மேலே எந்த அளவுக்கு தமிழ் பாசமும் அன்பும் வச்சிருக்கா, இந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை நேசிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மாவுமே வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க என்ன விஷயம், எதுக்காக இந்த பொண்ணு இவ்வளோ கடுமையான பரிகாரங்கள் செய்துன்றாங்க. நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. தான் மாமனார் மேலே இந்த பொண்ணுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசம் இருந்தால் இப்படி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. கவலையப்படாதம்மா, கண்டிப்பாக உன்னுடைய மாமனாருக்கு எதுவும் ஆகாது, அவங்க நல்லபடியாக வந்து கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா தீச்சட்டி எடுக்கிறது இது மாதிரி ரொம்ப கடுமையான பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுடைய அம்மா தமிழ் வேண்டாமா, மாமாக்காக நான் என்ன வேணும்னாலும் செய்வேம்மா, அவங்க நல்லபடியாக வந்தால் எனக்கு அது போதும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ தமிழை நினச்சி அவங்களுடைய அம்மா ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ராஜாங்கம் நல்லபடியாக வீட்டுக்கு வர போகிறாங்களா இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் பெரிய பிரச்சனை வரப்போதான் நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.